சக்தி வாய்ந்த ஒரு அம்மனை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அம்மன் கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட பொருளை வந்து யாராவது அபகரித்தாலோ இல்லை வந்துட்டு அதை திருடினாலோ அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு மன உளைச்சலில் இருப்போம். ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா, இங்கே வந்து நீதிக்கல் அப்படின்னு சொல்லி ஒரு கல் இருக்குது. இந்த கல்லில் வந்துட்டு மிளகா அரைச்சி தேய்க்கிறது வந்து இந்த கோயிலில் வந்து ஒரு வழக்கமான ஒரு விஷயம். அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க வந்து இந்த கோயிலுக்கு வந்தாங்க, இந்த நேர்த்திக்கடன் செஞ்சாங்க அப்படின்னா அவங்களோட பிரச்சனைகள் தீருது அப்படின்னு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை இருக்குது. அண்ட் இந்த கோயில் எங்கே இருக்குது, கண்டிப்பாக நம்ம வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க. மாசாணி அம்மன் கோயிலில் இப்போ பார்த்தீங்கன்னா டிசம்பர் 12/12/2024 வந்துட்டு மிகப்பெரிய ஒரு கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அந்த சிறப்பான கோயிலில் தான் நம்ம இப்போ இங்கே இருக்கிறோம். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் Pollachi யிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் உள்ள தள்ளி ஆனைமலையில் வந்துட்டு அருள்மிகு மாசாணியம்மன் கோயில் இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப பழமையான கோயிலுங்க. அண்ட் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனும் கூட. இந்த கோயிலில் வந்துட்டு 9/12லேருந்து 12/12 வரைக்கும் வந்து பயங்கரமான விசேஷமாக இருந்துச்சு. என்ன அப்படி கேட்டிங்கன்னா, கோயிலோட மாபெரும் கும்பாபிஷேகம் நடந்தது. இப்போ நம்ம பார்க்குற இடத்துல பார்த்தீங்கன்னா, உப்பு, மஞ்சள், குங்குமம் வந்துட்டு நம்ம கோயிலுக்குள்ளே என்ட்ராகி வரப்போ எல்லாருமே அந்த இடத்துல கொட்டிகிட்டு இருப்பாங்க. தலையை சுற்றி போடணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நம்ம அதை செஞ்சுட்டோம். அண்ட் அடுத்ததாக இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே இருக்கோம். நீங்கள் மாசாணியம்மன் கோயில் வந்திருக்கீங்களா, இல்லை Pollachi வந்திருக்கீங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சாமியை பார்க்குறதுக்கு முன்னாடி போய் தேங்காய் உடைச்சிட்டு வர சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்துட்டு கோயிலை சுற்றி நம்ம தேங்காய் உடைக்கிற இடத்துக்கு போயாச்சு. தேங்காய் உடைக்கிற இடம் பார்த்திங்கன்னா கோயிலேருந்து நம்ம வெளியில் வரணும். வந்துட்டு அங்கே அழகாக கொடுத்து தேங்காயெல்லாம் உடச்சி வாங்கி உள்ளே கொண்டு வந்துட்டோம். சின்ன வயசுலேருந்து நாங்கள் வந்துட்டுருக்க கோயில் ரொம்ப பிடிச்ச கோயிலும் கூட. அண்ட் ரொம்ப நாள் கழித்து இப்போ வந்திருக்கேன். அண்ட் இங்கே வந்தீங்க அப்படின்னாலே ரொம்ப ஸ்பெஷல் வந்து இந்த புளியோதரை சக்கரை பொங்கலும் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடாம போகவே மாட்டோம். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் கோயில் கடையில் வந்துட்டு கொஞ்சம் எனக்கு வேல் வாங்கின மாட்டம் இருந்தது. ஸோ அதனால் ஒரு வேல் அண்ட் மாசாணி அம்மனோட ஃபோட்டோ, அப்புறம் கொஞ்சம் கயிறுகள், அது போல் நிறைய விஷயங்கள் வந்துட்டு இந்த கோயில் கடையிலே வாங்கிட்டோம். நீங்கள் இங்கே தான் வாங்கணுன்ட்டு இல்லை, கோயிலுக்கு வெளியிலேயே நிறைய கடைகள் இருக்குது. பூஜை சாமான்கள்லேருந்து எல்லாமே வெளியிலேயும் இருக்குது. நீங்கள் வரும்போது வீட்டிலேருந்தும் வாங்கிட்டு வரலாம். மாசாணியம்மன் கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா மிளகா அரைச்சி தேய்க்கிறது வந்து ஒரு பழக்கம் இருக்குது. அண்ட் யாராவது நம்ம பொருளை திருடினாலோ இல்லை அபகரித்தாலோ அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா அந்த பொருளும் கிடைக்கும், அவங்களுக்கான தண்டனையே கிடைக்கும். அந்த இந்த கோயிலில் வந்துட்டு மாபெரும் நம்பிக்கை. புராண காலத்தில் பார்த்திங்கன்னா சீதையை மீட்க சென்ற ராமன் வந்து மாசாணியம்மனை வணங்கிட்டு தான் போயிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அமாவாசை பௌர்ணமி எல்லா டைமும் வந்து பயங்கரமான விசேஷமாக இருக்கும் கோயில். அண்டு நான் வந்து சனிக்கிழமை போல் போயிருந்தேன். நீங்கள் போகிறீங்க அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி விசேஷ டைமில் போனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் செவ்வாய் வெள்ளி அம்மனுக்கு ரொம்ப உகந்த நாள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கோவா பீச்சில் என்ஜாய் பண்ண வேண்டிய எல்லா விஷயங்களும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.